எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் my YouTube channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று ஒரு தகவல், பதினோராம் நாள். அதற்கு முன்பாக எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு மாதத்திற்குள் நூறு சப்ஸ்கிரைபர் தாண்டி தற்போது நூற்றி மூணு சப்ஸ்கிரைபர் இருக்கிறார்கள். அத்தோடு ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு Views வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பது மணி நேரம் பார்த்திருக்கிறார்கள். ஆக இந்த ஒரு மாத காலம் பத்து வீடியோ மட்டுமே நான் அனுப்பியுள்ளேன். அதுவும் ஜிஎஸ்டியில் சில அதிரடி மாற்றங்கள் உடனுக்குடன் தெரிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவைகள் அனைத்து மக்களுக்கும் பயன்பட்டிருக்கும் என்று நம்புகிறேன். காரணம், இந்த மாதத்தில் இன்னும் மூன்று நாட்கள் எஞ்சியுள்ள நிலையில் இந்த அரிய சந்தர்ப்பத்தை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு பயன்பெற்றிருக்கிறார்கள். அதோடு இன்னும் உள்ள மீதமுள்ள மூன்று நாட்களும் சிறப்பாக செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு ஆதரவளித்த அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்று ஒரு தகவல், பதினோராம் நாள் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு துவக்கத்தில் வந்தபோது அதை பற்றியான எந்த விதமான முன்னறிவிப்பும் யாருக்கும் தெரியாது. அந்த ஒரே காரணத்திற்காக ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக ஜிஎஸ்டி ரிட்டர்ன் தாக்கல் செய்யாதவர்களுடைய ஜிஎஸ்டி எண்கள் தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகள் மற்றும் மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகளால் கேன்சல் செய்யப்பட்டது. அப்போது அரசாங்கம் இரண்டு முறை லாக்டவுன் காலம், கொரோனா காலத்தில் பொது மன்னிப்பு திட்டம் கொண்டு வந்தார்கள். அவற்றில் முதலில் வந்தபோது ஜிஎஸ்டி நில் ரிட்டனுக்கு அபராதம் எதுவும் செலுத்த வேண்டாம் என்றும், வியாபாரம் செய்தால் ஐநூறு ரூபாய் செலுத்தினால் போதும் என்ற வகையில் அந்த பொது சமாதான திட்டம், பொது மன்னிப்பு திட்டம் நன்றாக இருந்தது. அதில் பயன்படுத்தாதவர்கள் இரண்டாவது முறையாக பொது மன்னிப்பு திட்டம் கொண்டு வந்தார்கள். ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் சிறப்பாக அந்த நடைமுறைப்படுத்தினார்கள். அதில் நில் ரிட்டனுக்கு ஐநூறு ரூபாய் தாமத கட்டணமும், வியாபாரம் செய்திருந்தால் ஆயிரம் ரூபாயும் வசூல் செய்யப்பட்டது. அதிலும் பெரும்பாலானவர்கள் ஜிஎஸ்டியில் ரிவோகேஷன் செய்து மீண்டும் தங்களது தொழிலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் ஜிஎஸ்டி அதிகாரிகளால் கேன்சல் செய்யப்பட்டது. காரணம், அவர்கள் தொழில் நடத்துவதற்கு போதுமான பொருளாதார பின்னணி தான் மேஜரான காரணமாக சொல்லப்பட்டது. தற்போது வரை தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் உள்ள சிறு வணிகர்களுக்கு அவருடைய ஜிஎஸ்டி கேன்சல் செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு எடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு suo motu notice GST portal மூலம் இமெயில் அனுப்பப்பட்டு ஜிஎஸ்டி அதிகாரிகளால் கேன்சல் செய்யப்பட்டது. அது தற்போதுதான் அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறார்கள். கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் மூன்று மாதங்கள், ஐந்து ஆண்டுகள் ஏழு மாதங்களுக்கு பிறகு register post with acknowledgement due தெரியப்படுத்துகிறார்கள். ஆக அந்த வணிகருக்கு தனது ஜிஎஸ்டி எடுத்ததுதான் தெரியும். அதன் பிறகு மாதம் மாதம் ஜிஎஸ்டிஆர் ஒன் மற்றும் ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி ரிட்டர்ன் தாக்கல் செய்யணும் என்ற விவரமே தெரியாது. ஆக தற்போது அவர்களுக்கு ரெண்டு லட்சம் முதல் நான்கு லட்சம் அபராதம் வரும் என ஜிஎஸ்டி அதிகாரிகள் கூறுகிறார்கள். அவர்களுக்கு மிகுந்த பேரிடியாக இருக்கிறது. ஆகவே ஜிஎஸ்டி கவுன்சில் வரக்கூடிய ஐம்பத்தி ஆறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்கில் தமிழ்நாடு அரசாங்கம் மற்றும் அனைத்து மாநில அரசாங்கங்களும் ஜிஎஸ்டி ரிவோகேஷன் செய்வதற்கு பொது மன்னிப்பு திட்டம் அவசியம் வழங்க வேண்டும். இதன் மூலம் ஜிஎஸ்டி ரிட்டர்ன்கள் தாக்கல் செய்வதற்கு எளிமைப்படுத்தவும், G S T four, G S T nine, G S T nine C, G S T ten final return ஆகியோ ஆகிய ரிட்டர்ன்கள் குறைந்த தாமத கட்டணத்தில் தாக்கல் செய்வதற்கு மிகுந்த வசதியாக இருக்கும். இது தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்களுக்கு மிகுந்த பேர் உதவியாக இருக்கும். சிறு வணிகர்கள் இதன் மூலம் அவர்கள் மீண்டும் தங்கள் தொழிலில் நுழைவதற்கு, தொழிலை வெற்றிகரமாக நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அத்தோடு மத்திய அரசாங்கம் மற்றும் தமிழ்நாடு மாநில அரசாங்கம் மற்றும் அனைத்து முப்பத்தி நான்கு மாநில அரசாங்கம் யூனியன் பிரதேசங்களுக்கும் வரி வசூல் அதிகப்படுத்தும். அதனால் ஜிஎஸ்டி வருவாய் கூடுதலாக இருக்கும். ஆக இந்த கோரிக்கையை தமிழ்நாடு மாநில வரி ஆலோசகர் சங்கமும் ஜிஎஸ்டிபிக்கள் சங்கமும் தமிழ்நாடு வணிகர் சங்கமும் அகில இந்திய வணிகர் சங்கமும் அகில இந்திய வரி ஆலோசகர் சங்கமும் அரசாங்கத்திடமும் தமிழ்நாடு அரசாங்கத்திடமும் மத்திய அரசாங்கம் மற்றும் ஜிஎஸ்டி கவுன்சில், நிதி அமைச்சகம், சிபிஐசி ஆகியோரிடம் ரெப்ரசன்டேஷன் கோரிக்கை மனு அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பட்டனை மறக்காமல் அழுத்துங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.